அத்தியாயம் நூற்று தொன்னூற்றேழு புராண கண்ணாடி பிம்ப புதையல் பன்றி பாகம் ஒன்று. ஒரு புதையலின் மதிப்பை உன் கண்களால் அளவிட முடியாது, ஆனால் உன் இதயத்தால் முடியும். உன் கண்கள் உன்னை ஏமாற்றிவிடலாம். ஒரு சாதாரண சிறிய பன்றி மனசாட்சி இல்லாமல் உன்னுடன் ஒரு ஆன்ம ஒப்பந்தம் செய்ய முன்வருமா? கையேர் இன் இந்த வார்த்தைகளை கேட்டு முன்பு கதறி அழுது கொண்டிருந்த சென் இனேர் தன் தலையை உயர்த்தினாள். மற்றவர்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். பொதுவாக அமைதியாக இருக்கும் கையேர் இப்படி ஒரு கூர்மையான விஷயத்தை தயங்காமல் சொல்வாள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவள் நேரடியாக முக்கியமான விஷயத்தை பேசினாள். சென் இனேர் தன் முகத்தில் இருந்த கண்ணீரை துடைத்து மீண்டும் அந்த சிறிய பன்றியை தன் கைகளில் ஏந்தினாள். முன்பு போல் தயக்கம் இருந்தாலும் இப்போது அவளது மனநிலை பெருமளவு மேம்பட்டிருந்தது. அவள் சற்று ஆதங்கத்துடன் கூறினாள், நீ உனக்கு என்ன திறமை இருக்கிறது? என்னை இப்படி வேதனைப்படுத்தி விட்டாய். இதற்கு நீ பரிகாரம் செய்ய வேண்டும். உன்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல். இல்லை என்றால் உன்னை வைத்திருப்பதை விட ஒரு ஒப்பந்த மிருகமே இல்லாமல் இருப்பேன். Who who என்று அந்த சிறிய பன்றி இரண்டு முறை குரைந்தது. அதன் வாய் தொடர்ந்து அசைந்து அதன் கண்களில் மங்கலான அலைவுறும் ஒளி தோன்றியது. அதே அலைவுகள் சென் இனேர் இன் கண்களிலும் தோன்ற அவள் உடனடியாக அந்த சிறிய பன்றியை வெறித்து பார்த்தாள். இது மனத்தொடர்பு. நீ உண்மையில் சாதாரண பன்றி இல்லை என்று லின்சின் ஆச்சரியத்துடன் கூறினான். மனத்தொடர்பு என்பது உயர் தர மந்திர மிருகங்களுக்கு உரிய ஒரு சிறப்பு திறனாகும். மனத்தொடர்பு நடக்கும் போது சென் இனேர் இன் முகத்தில் நம்ப முடியாத மாற்றங்கள் தோன்றின. முதலில் அவள் அதிர்ச்சியில் உறைந்தவளாகத் தோன்றினாள். பின்னர் மகிழ்ச்சியான புன்னகை அவள் முகத்தில் பரவியது. அவளது உதடுகள் உயர்ந்து ஒரு அழகிய காட்சியை உருவாக்கின. இந்த பன்றி அவளுக்கு என்ன தகவல் அனுப்பியது என்று யாருக்கும் தெரியாவிட்டாலும் அவளது முகபாவனையை பார்த்தால் இந்த சிறிய பன்றி நிச்சயமாக பயனுள்ளது என்பது தெளிவாக தெரிந்தது. யாரும் கவலைப்படவில்லை, அமைதியாக காத்திருந்தனர். சிறிது நேரத்தில் பன்றியின் மற்றும் சென் இனேர் இன் கண்களில் இருந்த அலைவுறும் ஒளி மெல்ல மறைந்தது. வா, நீ உண்மையில் இவ்வளவு சக்தி வாய்ந்தவனா என்று சென் இனேர் அந்த சிறிய பன்றியை தன் கைகளில் ஏந்தி அதன் காதுகளில் இந்த வார்த்தைகளை சொன்னாள். பொறுமையற்ற குணம் கொண்ட சிமா சியான் உடனடியாக கேட்டான், விரைவாகச் சொல், இந்த பன்றியின் பலம் எங்கே இருக்கிறது? சென் இனேர் மகிழ்ச்சியாகச் சிரித்தாள். ஹாஹா, இனி நான் போர்க்களத்தில் பயனற்றவளாக இருக்க மாட்டேன். இப்போது நான் மற்றவர்களைப் போலவே சக்தி வாய்ந்தவள். வாஹாஹா. இவ்வாறு கூறியவாறு அவள் மகிழ்ச்சியில் துள்ளி ஆட ஆரம்பித்தாள். அவளது அழகிய மற்றும் மகிழ்ச்சியான தோற்றத்தை பார்த்து அழுது கொண்டிருந்த அவளை பார்த்து மற்றவர்கள் புன்னகைத்தனர். அவள் தன்னை பற்றி மிகவும் பெருமைப்பட்டவளாகத் தோன்றினாள். அவளது மகிழ்ச்சி முன்பு இருந்த கவலைகளை மீறியது.
லாங்ஹோசன் புன்னகைத்தான், இதை பற்றி எங்களிடம் சொல்லக்கூடாதா? உன் புதிய திறனை அனைவரும் புரிந்து கொள்ள இது உதவும். சென் யிங்கேர் பெருமையுடன் அந்த சிறிய பன்றியை ஏந்தி, இவன் தன்னை புராண கண்ணாடி பிம்ப புதையல் பன்றி என்று சொல்கிறான், ஆறாவது நிலையில் பிறந்த மந்திர மிருகம். இவனுக்கு முன்பு சந்தித்த எந்த மந்திர மிருகத்தின் தோற்றத்தையும் எடுக்க முடியும், ஒரு முழுமையான மாயத்தோற்றத்தை உருவாக்க முடியும். அவளது வார்த்தைகளை கேட்டு அனைவரின் கண்களும் மகிழ்ச்சியில் நிரம்பின. வலிமையான மந்திர மிருகங்களைச் சந்திப்பது பெரிய கஷ்டமல்லவே? லாங்ஹோசன் உடனடியாக கேட்டான், இவனுக்கு உருமாறும் மந்திர மிருகங்களின் வீரியமும் உண்டா? சென் யிங்கேர் தலையை ஆட்டினாள், இல்லை, அப்படி தோன்றவில்லை. வாங் யுவான் யுவான் புருவங்களைச் சுருக்கி, அப்படியானால் இந்த மாயத்தோற்றம் எளிதில் கண்டுபிடிக்கப்பட்டு விடாதா? சென் யிங்கேர் திருப்தியுடன் பதிலளித்தாள், இது பொய்யை உண்மையாகவும் உண்மையை பொய்யாகவும் மாற்றும் திறன். இவனது திறன் மற்ற உயிரினங்களைப் போல் மாறுவது, அதனால் தான் இவன் புராண கண்ணாடி பிம்ப புதையல் பன்றி என்று அழைக்கப்படுகிறான். ஆனால் நம்மிடம் அவர்களின் மந்திர படிகங்கள் இருந்தால் ஒரு படிகத்தை உட்கொண்டு இவனால் தன் நிலையை விட ஒரு நிலை உயர்ந்த எந்த மந்திர மிருகவாகவும் மாற முடியும். அப்போது இவன் கண்ணாடி பிம்பத்தை பயன்படுத்தி அதன் வடிவத்தை எடுப்பது மட்டுமல்ல, அதன் அனைத்து திறன்களையும் பத்து நிமிடங்களுக்கு நகலெடுக்க முடியும். இவன் ஆறாவது நிலை மந்திர மிருகமாக இருக்கும் வரை இவனால் ஏழாவது நிலை மந்திர மிருகங்களின் மற்றும் ஆறாவது நிலை பேய்களின் சக்தியை நகலெடுக்க முடியும். லின் சின், அந்த இரத்தவெறி பீட்டாவின் மந்திர படிகத்தை எனக்கு தா, என் சிறிய பன்றி இன்னொரு பரிணாமத்திற்கு பிறகு அதை உறிஞ்ச முடியும். சென் யிங்கேர் இவ்வாறு கூறியதை கேட்டு அனைவரும் ஆச்சரியத்துடன் மகிழ்ந்தனர். அவளது வார்த்தைகளின்படி இந்த புராண கண்ணாடி பிம்ப புதையல் பன்றி தன் நிலையில் உள்ள அல்லது ஒரு நிலை உயர்ந்த எந்த மந்திர மிருகத்தின் திறனையும் பயன்படுத்த முடியும். இந்த திறன் பத்து நிமிடங்கள் மட்டுமே நீடித்தாலும் போதுமான மந்திர படிகங்கள் இருந்தால் இவன் தொடர்ந்து சக்தியை வெளிப்படுத்த முடியும். இந்த திறனின் முக்கிய அம்சம் எந்த என்ற இரு வார்த்தைகளில் உள்ளது. குறுகிய மகிழ்ச்சிக்குப் பிறகு லின் சின் உடனடியாக கவலை முகத்துடன், ஏனேர், நம்மிடம் ஏற்கனவே ஹாவ்யூ என்ற பசி மிருகம் இருக்கிறது, இப்போது நீ இன்னொரு பசி மிருகத்தை கொண்டு வந்தால் நம் வருமானம் செலவுகளை ஈடு செய்யாது. அவன் குழுவின் நிதி பொறுப்பாளராக இருப்பதால் இயல்பாகவே சற்று மனமுடைந்து உணர்ந்தான். சென் யிங்கேர் மூக்கை உயர்த்தி பதிலளித்தாள், அதற்கு நீதான் பொறுப்பு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. மேலும் என் சிறிய பன்றிக்கு இன்னொரு திறன் இருக்கிறது. இன்னொரு திறனா? இந்த முறை கையேர் கூட ஆச்சரியப்பட்டாள். புராண கண்ணாடி பிம்ப புதையல் பன்றி, இது அவர்கள் இதுவரை கேள்விப்படாத ஒரு மந்திர மிருக வகை. மேலோட்டமாக இவனது திறன் அவ்வளவு சிறப்பாகத் தோன்றவில்லை, ஆனால் போதுமான மந்திர படிகங்கள் இருந்தால் இவனது எதிர்கால வாய்ப்புகள் எல்லையற்றவை.
இது ஏற்கனவே ஒரு முன்னோடியில்லாத சிறப்பு இருப்பாக அழைக்கப்படலாம். மேலும், ஒரு ஒப்பந்த மிருகம் அதன் எஜமானின் பயிற்சி நிலை உயரும்போது பரிணாமிக்க வேண்டியது கட்டாயம். சென் யிங்கேர் தற்போது நான்காவது நிலையில் இருக்கிறாள், ஐந்தாவது நிலைக்கு ஒரு சிறிய இடைவெளி மட்டுமே உள்ளது. எனவே, அவள் நிலை உயரும் தருணத்தில் இந்த சிறிய பன்றியும் பரிணாமிக்கும். இது நேரடியாக ஒரு நிலை முன்னேறுமா என்று சொல்வது கடினம், ஆனால் இவனது எதிர்கால வளர்ச்சி உறுதியாகிவிட்டது. குழுவிற்கு எந்த மந்திர மிருகத்தையும் புரட்டும் திறன் கொண்ட இந்த புராண கண்ணாடி பிம்பப் பன்றி ஒரு பேய்க்கண்ணு ஆட்சியாளரை விட தெளிவாகவே மிகவும் பயனுள்ளதாக தோன்றியது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் இவனுக்கு இன்னொரு திறன் இருந்தது. இதிலிருந்து இந்த பன்றி தன் இனத்தில் ஒரு உயர்நிலை இருப்பு என்பதை ஊகிக்க முடிந்தது. ஆமாம், இவனது மற்றொரு திறன் புதையல் தேடுதல் என்று அழைக்கப்படுகிறது. இல்லை என்றால் இவன் ஏன் புதையல் பன்றி என்று அழைக்கப்படுவான்? இவன் என்னிடம் சொன்னான், தன் கூர்மையான மூக்கால் வானளாவிய புதையல்களை முகர முடியும், மேலும் ஆபத்து நெருங்குவதை முன்கூட்டியே உணர முடியும். இவனது நிலை உயரும்போது இவனது உணர்திறன் இன்னும் சிறப்பாக மாறும். அனைவரும் ஒருவரையொருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து வினோதமான முகபாவனைகளை காட்டினர். லாங்ஹோசென் உடனடியாக முணுமுணுத்தான், இந்த பயணத்தில் நம் மிகப்பெரிய பயனாக சென் யிங்கேர் பெற்ற இந்த ஒப்பந்த மிருகமாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவர்களின் பேய்வேட்டை குழு உருவாகி சில நாட்களே ஆகியிருந்தன. அவர்கள் இன்னும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளாத நிலையில் இருந்தனர். முதலில் யாரும் சென் யிங்கேரை முற்றிலும் புறக்கணிக்கவில்லை என்றாலும், அனைவரும் முன்னேறும்போது சென் யிங்கேர் இப்படி ஒரு நிச்சயமற்ற நிலையில் தொடர்ந்து இருந்தால் அவள் போர்க்களத்தில் ஒரு சுமையாக மாறிவிடுவாள். இது குழுவின் ஒட்டுமொத்த வலிமையை பாதிக்கும். இந்த உணர்வு தற்காலிகமாக அடக்கப்பட்டிருந்தாலும் காலம் செல்லச் செல்ல ஒரு நாள் இது வெடித்திருக்கலாம். ஆனால் இப்போது அது மாறிவிட்டது. சென் யிங்கருக்கு இந்த புராண கண்ணாடி பிம்ப புதையல் பன்றி போன்ற ஒரு ஒப்பந்த மிருகம் இருக்கிறது. குழுவில் அவளது முக்கியத்துவம் பெருமளவு உயர்ந்துவிட்டது. இனி அவள் ஒரு சுமையாக இருக்க மாட்டாள், மாறாக அவர்களின் போர்த்திறனை மேம்படுத்தும் ஒரு சிறந்த ஆதரவாக மாறுவாள். நிச்சயமாக இது அவள் குழுவின் வளங்களை அதிகம் பயன்படுத்துவாள் என்பதையும் குறிக்கிறது. அனைவருக்கும் அவரவர் ரகசியங்கள் இருந்தன. சென் யிங்கேர் உயிரின அழைப்பு வாசலை பயன்படுத்த முடியும் என்பது அவற்றில் ஒன்று. இப்போது இந்த புராண கண்ணாடி பிம்ப புதையல் பன்றியை பெற்றிருப்பதால் குழுவில் அவளது இடம் தெளிவாக உறுதியாகிவிட்டது. பசிக்குது கேப்டன், நாம் சாப்பிட போய் பிறகு ஓய்வெடுக்க கூடாதா? பசியால் என் பார்வை மங்கி வருது. சிமா சியான் தன் வயிற்றை தடவிக்கொண்டு கூறினான். லாங்ஹோசென் உடனடியாக முடிவு செய்தான், சரி, சாப்பிட போவோம். கையேர் மற்றும் சென் யிங்கரை தவிர குழுவில் உள்ள அனைவரும் இந்த முறை ஆன்ம வெடிப்பு மாத்திரைகளை உட்கொண்டிருந்தனர். இப்போது மிகவும் பலவீனமாக உணர்ந்தனர்.
அவர்களால் நடக்க முடிந்தாலும் உள் ஆன்ம சக்தியின் உணர்வு தாங்க முடியாததாக இருந்தது. பசி உணர்ந்தவுடன் அவர்களின் பார்வை மங்கியது. அவர்களது படை முகாமின் கதவை திறந்து உணவு தேடுவதற்காக வெளியே செல்ல முயன்றபோது கதவுக்கு வெளியே மூன்று அடுக்கு உணவு பெட்டிகள் இருப்பதைக் கண்டனர். நாம் வீணாக உழைக்கவில்லை, எக்ஸார்சிஸ்ட் மலைப்படை மிகவும் கவனமாக இருக்கிறது. சிமா சியான் சிரித்து உடனடியாக இரண்டு உணவு பெட்டிகளை உள்ளே எடுத்து வந்தான். உணவு உண்மையில் சுவையாக இருந்தது. அது அற்புதமான உணவு என்று சொல்ல முடியாவிட்டாலும் இறைச்சி போதுமான அளவு இருந்தது. இறைச்சி குழம்பு மணமாக இருந்தது. குளிர்ந்திருந்தாலும் லின் சின் இன் தீ மந்திரத்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அனைவரும் மனதார சாப்பிட்டு பின்னர் தங்கள் படுக்கைகளுக்கு திரும்பி ஓய்வெடுத்து சக்தியை மீட்டெடுத்தனர். இன்னும் மகிழ்ச்சியில் மிதந்த சென் யிங்கேர் தன் சிறிய பன்றியுடன் நிறைய பேசினாள். மேலும் அவனுக்கு மெக்டால் என்று பெயர் வைத்தாள். முந்தைய நாளின் செயல்பாட்டில் படை மிகவும் திருப்தி அடைந்திருந்தது. அவர்களுக்கு உடனடியாக மற்றொரு பணி வழங்கப்படவில்லை, ஓய்வெடுக்க நேரம் கொடுக்கப்பட்டது. இது அடுத்த நாள் தொடங்கும் வரை நீடித்தது. பின்னர் ஒரு புதிய ஒன்று கூடுதல் உத்தரவு பயிற்சி மைதானத்தில் இருந்து வந்தது. எக்ஸார்சிஸ்ட் மலை நகரம் மிகவும் பரந்தது, ஏனெனில் அதன் இரு பக்கங்களிலும் எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரின் உச்சிகள் இயற்கையான தடைகளாக இருந்தன. எனவே இதை கட்டுவது மிகவும் சிக்கலாக இருந்தது. வலது பக்கத்தில் மட்டும் சுவர்கள் சேர்க்கப்பட்டு இது பாதுகாப்பாக கருதப்பட்டது. பயிற்சி மைதானம் நகரச் சுவர்களில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் இருந்தது. படைகள் மற்றும் குதிரைகளை ஒருங்கிணைக்க ஒரு கூடுதல் இடமாக உருவாக்கப்பட்டிருந்தது. லாங் ஹோசென் ஷெங்லிங்சின் உடன் நகரத்தை விட்டு வெளியேறி இரவு தாக்குதலை நிறைவேற்றியபோது பிரகாசமான தேவதை நைட் படைப்பிரிவு உத்தரவுகளுக்காக காத்திருந்த இடம் இதுவாகும். முதல் பேய் வேட்டை குழு முழுமையாக ஒன்று கூடவில்லை. கையேர் அவர்களது வாழ்க்கை இடத்தில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தாள். இப்போது கையேர் ஏற்கனவே இரண்டு புலன்களை இழந்திருந்ததால் லாங் ஹோசென் அவளை எந்த ஆபத்துக்கும் ஆளாக்க மாட்டான். ஆன்ம வெடிப்பு மாத்திரைகளின் பக்க விளைவுகள் ஏற்கனவே மறைந்துவிட்டன. ஆனால் லாங்ஹோசனை கவலைப்படுத்தியது ஹாவ்யூ இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. அவன் எந்த முக்கிய காயங்களையும் அடையவில்லை என்று அவனுக்கு உறுதியாக தெரிந்தாலும் போருக்குப் பிறகு அவன் இன்னும் எழுந்திருக்காதது லாங்ஹோசனை பதற்றப்படுத்தியது. பயிற்சி மைதானத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட பத்து பேய் வேட்டை குழுக்கள் மீண்டும் ஒன்று கூடின. ஒரு நாள் ஓய்வு எடுத்த பிறகு இந்த இளம் திறமையாளர்கள் மீண்டும் தங்கள் உச்ச நிலைக்கு திரும்பியிருந்தனர். ஒவ்வொருவரும் ஆற்றலுடன் மிளிர்ந்தனர். பலர் உற்சாகமாக தோன்றினர். உண்மையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர்கள் நல்ல அளவு பங்களிப்பு புள்ளிகளை பெற்றிருந்தனர். அவர்கள் பல குறைந்த நிலை பேய்களை வென்றது மட்டுமல்லாமல் பணி வெகுமதியாக இருநூறு பங்களிப்பு புள்ளிகளை பெற்றனர். இதை பிரித்த பிறகு ஒவ்வொருவருக்கும் பல பத்து புள்ளிகள் கிடைத்தன.
லாங்ஹோசெனின் குழு இன்னும் தங்கள் பங்களிப்பு புள்ளிகளை பிரிக்கவில்லை. அவர்களின் முதல் படை வகை பேய் வேட்டை குழு மிகவும் பலவீனமாக இருந்தது. ஒன்று கூடுதல் உத்தரவு வரும் வரை அனைவரும் ஓய்வெடுத்தனர். அதுவரை அவர்கள் முடிந்தவரை உகந்த நிலைக்கு மீள முயற்சித்தனர். ஒரே விஷயம், இந்த நாளில் லாங்ஹோசென் விளக்க முடியாத காய்ச்சலால் உணர்ந்தான். அவனது உள் ஆன்ம சக்தியின் சுழற்சிகள் மிகவும் மந்தமாக தோன்றின. ஹாவ்யூ இன்னும் எழுந்திருக்காததால் அவனுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவனுக்கும் ஹாவ்யூவுக்கும் இடையேயான திடீர் இணைவு ஒரு ஒளிரும் நைட்டின் வெடிக்கும் வலிமையை அவனுக்கு அளித்தது. இது லாங்ஹோசனுக்கு ஆர்வத்தை தூண்டியது. ஹாவ்யூவின் இந்த சிறப்பு திறன் என்னவாக இருக்கும்?